ஓம் கலையாத கல்வியோம் குறையாத வயதுமோர் கபடும் வாராத நட்போம் கன்றாத வளமையோம் குன்றாத இளமையோம் கழுப்பினி இலாத உடலோம் சலியாத மனமோம் அன்பு அகலாத மனைவியோம் தவறாத சந்தானமோம் தாழாத கீர்த்தியோம் மாறாத வார்த்தையோம் தடைகள் வாராத கொடையோம் தொலையாத நிதியமோம் கோணாத கோளுமொரு துன்பம் இல்லாத வாழ்வோம் துய்யனின் பாதத்தில் அன்போம் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய் அலையாழி அருதுயலு மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாக மகளாது சுகபாணி அருள்வாமி அபிராமியே.